தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது டி நகரில் Thangamayil Jewellery.
பாலியல் புகார் seeman மீது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாலியல் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர் தான் seeman. அப்ப நீங்க இங்க எங்கேயுமே பிரைடு எடுத்துக்கவே கூடாது. காவல்துறை அதை ஒட்டிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு 100 மீட்டர் தாண்டுவதற்குள்ளாகவே வீட்டுல இருக்கிற ஆட்கள் வெளியில வந்து அவருடைய பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிறவர், அவர் வீட்டுல பணியாட்களாக இருக்கக்கூடிய 2 பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நோட்டீஸை கிழிக்கிறாங்க. உடனே காவல்துறை என்ன செய்யுது, நேரா நீங்கள் ஒரு பெண்ணை ஏமாற்றி இருக்கக்கூடிய குற்றவாளி, குற்றம் உங்கள் மீது நிரூபிக்கப்பட்டாலும் நீங்கள் குற்றவாளி தான், குற்றம் நிரூபிக்கப்படாமல் நீங்கள் அந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பல்வேறு வழிமுறைகளை கையில் எடுத்தாலும் நீங்கள் குற்றவாளியாகத்தான் பொருள் கொள்ளப்படுவீர்கள். நீங்க நிரபராதின்னு தீர்ப்பு வர வரைக்கும் அப்படித்தான்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
அப்ப seeman இப்ப என்ன சொல்றாரு, என் மீது நிரூபிக்கவே படல, நான் நேர்ல ஏற்கனவே ஆஜராகிட்டேன், என்னை எதுக்கு திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்க? ஏன் ஒரு தடவை தான் கூப்பிடணுமா? இன்னொரு முறை கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்களா? நீங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்றீங்க, ஏன் இந்த வழக்கை நேர்மையோடு எதிர்கொள்ளாம இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான பல்வேறு வழிமுறைகளை கையில் எடுக்கிறீங்கன்னு கேட்டா அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. சீமானே என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இந்த வழக்கை விசாரிக்கல, எடப்பாடி பழனிசாமி காலத்துல இந்த வழக்கு விசாரிக்கல, ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல மட்டும் இந்த வழக்கு வேகம் எடுக்குதுன்றாரு. முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கு வேற வேலையே கிடையாதா? நீதிபதி தீர்ப்பு வாசிக்கல, இவர் மேனிபுலேட் பண்ற வேலையை செய்யறாரு. நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இந்த குற்றங்கள் எல்லாம் நடந்திருக்குமோ என்கிற சந்தேகம் எழுகிறது, எனவே இந்த வழக்கு விசாரிக்க உகந்த வழக்கு. இதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்து.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராகணும்னு சொல்லி காவல்துறை தரப்புல இருந்து ஒரு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அவர்களுடைய உதவியாளர்கள் மூலமாவே அது கிழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம seeman அவர்களுடைய காவலர்களாலேயே வந்து, அதாவது பாதுகாப்பில் இருக்கக்கூடிய காவலர்களாலேயே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த காவல்துறை வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இந்த விவகாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல ஒரு குற்றத்திற்காக ஒருவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டா நீங்க விசாரணைக்கு காவல்துறை அழைக்கிற போது போய் பதில் சொல்ல வேண்டியது என்பது எல்லோருடைய கடமை. சட்டம் என்பது அனைவருக்கும் சமமானது, அது யாராக இருந்தாலும் சரி. உதாரணமாக முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பரப்பன அக்ரஹார நீதிமன்றம் அவரை நேரில் ஆஜராக சொல்லி உத்தரவு பிறப்பித்த போது நேரில் சென்று ஆஜரானார். அன்றைக்கு அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். முதலமைச்சர், நான் வானளாவிய அதிகாரம் படைத்தவராக இருக்கிறேன், எனக்கு பல்வேறு பணிகள் இருக்கிறது, நான் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்கிறது என்றெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்ல முடியாது. நீதிமன்றமோ அல்லது காவல்துறையோ சில விலக்குகளை தருவார்கள். அதற்கென்று சட்டம் சொல்லி இருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கிறது. என்ன மாதிரியான விளக்குகள் தரப்படும் என்று சொன்னால், நான் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றிருக்கிறேன், என்னால் வர இயலாது, இந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் என்று இருந்தால் அதை நிச்சயமாக சொல்ல முடியும். பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது, அதனால் நான் வர முடியாது என்று சொன்னால், நீங்கள் ஒன்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பேசுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிற வகையில் அரசியல் வழக்குக்காக உங்கள் மீது சம்மன் அனுப்பப்படவில்லை உங்களுக்கு. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும் seeman தரப்பு. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாம ஒரு பெரிய தலைவர், நாம் ஒரு கட்சியை நடத்துறோம், நமக்கு முன்பு நூற்றுக்கணக்கான பேர் உட்கார்ந்து நம்மளுடைய உரையை கேட்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் தினந்தோறும் நம்மை சந்தித்து நம்முடைய கருத்துக்கள் என்னன்னு கேட்கறதுனால நாம் ஒரு பெரிய தலைவர்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கு அரசியல் வழக்கு அல்ல. நீங்க போராட்டம், ஆர்ப்பாட்டம் இப்படி அனுமதியை மீறி நடத்தினால் அதற்காக பதிவு செய்யப்படுகிற வழக்குகள் இருக்கிறது. அதே மாதிரி சட்ட ஒழுங்குக்கு ஆபத்து ஏற்படுகிற வகையில் நீங்கள் வந்து பேசிட்டீங்க, உணர்ச்சியை தூண்டிட்டீங்க அப்படின்ற மாதிரியான மேடை பேச்சுகளுக்காக வழக்கு தொடுக்கப்பட்டால் அது அரசியல் ரீதியான வழக்குகளாக கருதப்படும். இப்படி பல காலகட்டங்களில் தலைவர்கள் பலர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதெல்லாம் அரசியல் காரணங்களுக்காக தொடுக்கப்பட்ட வழக்கு. ஆனா seeman மீது தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு என்பது ஒரு பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்து கொள்வதாக அவருக்கு உறுதி தந்து அந்த பெண்ணோடு பல முறை உறவு கொண்டு அதன் காரணமாக அந்த பெண் கருவுற்று அந்த கருவை அவரை கலைக்க செய்த பாலியல் ரீதியிலான வழக்கு. அப்போ பாலியல் புகார் seeman மீது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாலியல் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர் தான் seeman. அப்ப நீங்க இங்க எங்கேயுமே பிரைடு எடுத்துக்கவே கூடாது. நம்ம உதாரணமா பேசுவோமே, seeman என்கிற நபரை ஒதுக்கி வச்சிருவோம். நம்ம ஒரு சராசரி மனிதனுக்கு உண்டான இயல்பான நடவடிக்கையை நாம பேசுவோம். ஒரு பெண்ணை பல முறை ஒருத்தன் உறவு கொண்டிருக்கிறான், ஏமாத்திருக்கிறான், உன்னை திருமணம் செய்து கொள்றேன்னு சொல்லி இருந்திருக்கான், அவருக்கு நம்பிக்கை ஊட்டியிருக்கான், அதன் மூலமாக அவனோட அந்த பெண் குடும்ப வாழ்க்கையை நடத்தி இருக்கிறா, இல்லற வாழ்வை நடத்தி இருக்கிறா, அதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு பல முறை கருவுற்றிருக்கிறது, அந்த கருவை கலைச்சிருக்கிறான்னு சொல்லி ஒரு பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கிற சம்பவங்களை எல்லாம் கோடிட்டு காட்டி அதற்குண்டான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி கொடுத்து காவல்துறை இடத்துல வழக்கு பதிவு செய்தா, காவல்துறை வீட்டுக்கு வந்து எப்படி கைது செய்வாங்கன்னா, சட்ட காலரை புடிச்சு இழுத்து பொம்பளை பொறுக்கி நாயே வந்து உள்ளார உட்கார்றான்னு சொல்லி ஜீப்ல ஏத்துவாங்க. இதுதானே இயல்பான நடைமுறை, நாம பார்த்திருக்கிற காட்சி. அப்படிப்பட்ட ஒரு வழக்கு தான் seeman மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கு. இந்த வழக்கை விசாரணைக்கு வளசரவாக்கம் காவல்துறை இடத்துல புகார் தெரிவிக்கப்பட்டதுனால புகார் அளிக்கப்பட்டிருக்கிற அந்த காவல்துறை தரப்பிலிருந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து விசாரணைக்கு வர முடியாது, எனக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றத ரிட்டன் ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி அவர் தரப்புலயே சொல்றாரு.
அப்ப இதை வந்து ஏற்பதும் மறுப்பதும் காவல்துறையினுடைய அதிகாரம். நீங்க ஏற்றால் உங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டதாக பொருள். ஏற்கவில்லைன்னு சொன்னா காவல்துறை அடுத்து ஒரு டேட்டை போடுவாங்க. அந்த டேட்டுக்கு நீங்க நேர்ல போய் ஆஜராகணும். அந்த டேட்டுக்கும் நீங்க ஆஜராகலைன்னா உங்களுக்கு பிடிவாரண்ட் போடுவாங்க. இது காவல்துறை தரப்பிலும் சரி, நீதிமன்றத்தினுடைய தரப்பிலும் சரி, சட்டத்தின்படி இப்படித்தான் அணுகுமுறைகள் இருக்கும். இதுதான் நடைமுறை. இப்ப உங்களுக்கு இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற விலக்கு கேட்டு கொடுத்திருக்கிற கடிதத்தை ஏற்கல காவல்துறை. உடனே என்ன பண்றாங்க, நாளைக்கு காலையில நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சம்மனை வழக்கமா என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் போஸ்டல்ல தான் அனுப்புவாங்க சம்மனை. எப்படி போஸ்டல்ல அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த தேதியில நீங்க ஆஜராகணும். இப்ப நாளைக்கே ஆஜராகணும். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் வளசரவாக்கம் ஒரு டிவிஷனா இருக்கும், இவர் இருக்கக்கூடிய நீலாங்கரை வேறு ஒரு டிவிஷனா இருக்கும். இப்ப நாளைக்கே ஆஜராகணும்னு இன்னைக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல அனுப்பிச்சீங்கன்னா நாளைக்கு காலைக்குள்ள அது போய் சேராது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேரடியாகவே காவல்துறை வீட்டுக்கு வந்து வீட்டு வாயில்ல ஒட்டுறாங்க. ஏன் சார் காவல்துறை வந்து நோட்டீஸை வந்து சம்மன் நோட்டீஸை வந்து டோர்ல ஒட்டுறாங்க, கையில கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி எழும்ல. கையில கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாதுன்னா, சம்பந்தப்பட்ட நபர் இவர் மாதிரியான ஃப்ராடு பண்ற ஆட்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா, சம்மனை வாங்கி வச்சுக்கிட்டு வரலன்னு சொல்லுவாங்க. கையெழுத்து போட்டு சம்மன் வாங்கிய நபர் என்கிட்ட கொடுக்கல, எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்வாங்கன்னா, சம்மன் வாங்கினவர் ஊர்ல இல்ல, ஊருக்கு போயிட்டாரு, இப்படி எல்லாம் பல செய்திகளை சொல்லி சம்மன் எனக்கு கிடைக்கல, அதனால நான் ஆஜராகலைன்னு நாளைக்கு வந்து நீதிமன்றத்துல போய் சொல்லக்கூடும்ன்றதுனால டோர்ல ஒட்டிடுவாங்க. டோர்ல ஒட்டிட்டா கட்டாயம் பார்த்தே ஆகணும். ஏன்னா கதவை திறந்து தானே உள்ளார போகணும். அப்ப கதவை திறந்து உள்ளார போகணும் அப்படிங்கும் போது கதவுல என்ன ஒட்டி இருக்குங்கிறத பாத்துருவாங்கிறதுக்காக கதவுல ஒட்டுறாங்க. காவல்துறை அதை ஒட்டிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு 100 மீட்டர் தாண்டுவதற்குள்ளாகவே வீட்டுல இருக்கிற ஆட்கள் வெளியில வந்து அவருடைய பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிறவர், அவர் வீட்டுல பணியாட்களாக இருக்கக்கூடிய 2 பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நோட்டீஸை கிழிக்கிறாங்க. உடனே காவல்துறை என்ன செய்யுது, நேரா போய் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாங்க. ஏன்னா வளசரவாக்கம் டிவிஷன் வேற, நீலாங்கரை போலீஸ் டிவிஷன் வேற. நீலாங்கரையிலிருந்து இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரைட்டா ஸ்பாட்டுக்கு வராரு. என்ன சார் சம்மன் கொண்டு வந்து ஒட்டி இருக்கிறாங்க, அந்த சம்மனை கிழிக்கிறீங்களேன்னு விசாரிக்கிறதுக்காக அவர் வர்றாரு. போய் டோரை தட்டுறாரு, கதவை தட்டுறாரு. கதவை தட்டி உள்ளார போறவரை உள்ளார போக விடாம தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம இன்ஸ்பெக்டர், அதாவது காவல்துறையினுடைய ஆய்வாளரை கீழே தள்ளுற வேலையை அந்த காவலர் செய்யறாரு, அவருடைய பாதுகாவலர்கள் செய்யறாங்க, அவரோடு தள்ளு முள்ளுல ஈடுபடுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான அணுகுமுறை. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்கறீங்க, அதை காவல்துறை ஏற்கல. ஏற்கலைன்னு சொன்னா நீங்க அடுத்து காவல்துறை என்ன உத்தரவு பிறப்பிக்குதோ அந்த உத்தரவு தானே நீங்க பின்பற்றி ஆகணும். அந்த உத்தரவை நீங்க பின்பற்றாம காவல்துறை மீதே அடக்குமுறை ஏவுறது அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மோசமான அணுகுமுறையாக இருக்கும்? உங்கள் மீது சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு பாலியல் குற்றச்சாட்டு. நீங்கள் ஒரு பெண்ணை ஏமாற்றி இருக்கக்கூடிய குற்றவாளி.
குற்றம் உங்கள் மீது நிரூபிக்கப்பட்டாலும் நீங்கள் குற்றவாளிதான். குற்றம் நிரூபிக்கப்படாமல் நீங்கள் அந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பல்வேறு வழிமுறைகளை கையில் எடுத்தாலும் நீங்கள் குற்றவாளியாகத்தான் பொருள் கொள்ளப்படுவீர்கள். நீங்க நிரபராதின்னு தீர்ப்பு வர வரைக்கும் அப்படித்தான். 2G spectrum வழக்குல நம்ம பார்த்தோமா இல்லையா? வழக்கு நிரூபிப்பதற்கு முன்பாகவே, தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே 2G ஊழல் 2G ஊழல்னு எல்லாரும் பேசுனாங்கல்ல. அப்ப யாராவது கேட்டோமா, ஏன் சார் 2G ஊழல்னு பேசுறீங்க, ஊழல் நடந்திருக்கா இல்லையான்னு நீதிமன்றம் சொல்லட்டும் சார், பாட்டியாலா கோர்ட் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு சார்னு யாரும் பேசல. அப்ப seeman இப்ப என்ன சொல்றாரு, என் மீது நிரூபிக்கவே படல, நான் நேர்ல ஏற்கனவே ஆஜராகிட்டேன், என்னை எதுக்கு திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்க, ஏன் ஒரு தடவை தான் கூப்பிடணுமா, இன்னொரு முறை கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்களா? வழக்கு என்பது ஒவ்வொரு படிநிலைகளாக விசாரிக்கப்படும். இவரை ஒரே நாள்ல உட்கார வச்சு ஒட்டுமொத்தமா விசாரிக்க மாட்டாங்க. இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை கேட்பாங்க முதல்ல. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க புகார்தாரர்கிட்ட, மனுதாரர்கிட்ட கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை இவர்கிட்ட வச்சு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இதுதான் குறுக்கு விசாரணைகள் எல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் இவர் இத்தனை முறை ஆஜராகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். ஒரே ஒரு தடவை தான் வளசரவாக்கத்துக்கு போயிருக்காரு. இன்னொன்னு, நீங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்றீங்க, ஏன் இந்த வழக்கை நேர்மையோடு எதிர்கொள்ளாம இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான பல்வேறு வழிமுறைகளை கையில் எடுக்கிறீங்கன்னு கேட்டா அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. இப்ப சீமானுடைய வீட்டுல இன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவம் இருக்குல்ல, இது எதை உணர்த்துதுன்னு சொன்னா, seeman வந்து மேடையில பேசுவாரு, எவனாவது வந்தா நெஞ்ச நிமித்தி காட்டுறா, ஓங்கி அட்ரா, ஒரே அடி வர்றதை நம்ம பார்த்துக்குவோம், இதெல்லாம் மேடை பேச்சு இருக்குல்ல, இதை நம்பி அவரோடு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் பலியாகிறார்கள். இப்ப காவல்துறையினரை பணி செய்ய விடாமல், காவல் அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்த வழக்கு பதிவு செய்யப்படும். துப்பாக்கி காட்டி காவலர்களை மிரட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்படும். அப்ப அவருடைய எதிர்காலம் என்னாச்சு? அவர் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? இதெல்லாம் எதன் மூலமாக நடைபெறுகிறது? சீமானுடைய மேடை பேச்சின் மூலமாக, சீமானுடைய ஆவேசமான உரைகளின் மூலமாக, seeman பேசுகிற வீர வசனத்தின் மூலமாக நடைபெறுகிற சம்பவங்கள். மொத்தத்தில் seeman ஒரு பாலியல் குற்றவாளி. அவர் மீது குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகின்றன. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லாமல் ஓடி ஒளிகிற வேலையை செய்து கொண்டு பத்திரிகையாளரிடத்திலே வெறும் சவடால் பேசுகிற வேலையை மட்டுமே seeman செய்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இன்றைய சம்பவம் உணர்த்துகிறது.
இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கும்போது அவர் வேற எங்கேயுமே ஓட போறது இல்லை. அவரே தான் சொல்லியிருக்காரு, நான் என்ன எங்கேயாவது ஓட போறேன்னா தினமும் வந்து நான் பத்திரிகையாளரை சந்திக்கிறேன்னு பொழுது அப்ப அவருக்கு ஏன் இந்த அளவுக்கு ஒரு கடுமை காட்டணும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல? அப்ப ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு, அவர் வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையில தான் இதெல்லாம் செய்யறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
சார், இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு 15 வருஷம் ஆச்சு சார். 15 வருடம் கடந்துருச்சு. சீமானே என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இந்த வழக்கை விசாரிக்கல, எடப்பாடி பழனிசாமி காலத்துல இந்த வழக்கு விசாரிக்கல, ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல மட்டும் இந்த வழக்கு வேகம் எடுக்குதுன்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஈழத்தாயின்னு நீங்க பட்டம் கொடுத்த ஜெயலலிதா இந்த வழக்கை விசாரிக்கல, உங்களுடைய சித்தப்பா என்று நீங்கள் சொன்ன எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்கை விசாரிக்கலங்கிறதுக்காக இப்ப காவல்துறை இதை விசாரிக்க கூடாதுன்னு இருக்கா? இன்னொன்று, உண்மையை மறைக்கிற வேலையை தொடர்ந்து seeman செய்து கொண்டே இருப்பார். இப்ப இந்த வழக்கு ஏன் வேகம் எடுத்தது? முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கு வேற வேலையே கிடையாதா? கோட்டையில உட்கார்ந்துகிட்டு seeman மீது இருக்கிற பொம்பளை பொறுக்கித்தனம் பண்ண வழக்கெல்லாம் தூசி தட்டி எடுத்து அவரை கைது செய்யுங்கன்னு உத்தரவு பிறப்பிக்கிறது தான் ஒரு முதலமைச்சருக்கு வேலையா? நீங்க போய் நீதிமன்றத்துல என்ன மனு கொடுக்குறீங்கன்னா, இந்த வழக்கை முடித்து வைக்கணும்னு சொல்றீங்க. அப்ப இந்த வழக்கை முடிச்சு வைக்கலாமான்னு நீதிபதி ஆய்வு செய்யும் போது அவருக்கு சில ஆவணங்கள் அந்த வழக்கு சம்பந்தமாக கொடுக்கப்படுகிறது. அந்த கொடுக்கப்பட்ட ஆவணங்கள்ல seeman தவறு செய்திருப்பார் என்கிற சந்தேகம் அழுத்தமாக எழுகிறது. சீமானுடைய மனைவியாக அந்த நடிகை இருந்தாரா என்கிற ஒரு கேள்வியும் எழுது. இதெல்லாம் யார் சொல்றான்னா நீதிபதி சொல்றாரு. இப்ப நீதிபதிய யார் சொல்றதை வச்சு சொல்றாரு? முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் மு.க. ஸ்டாலின் சொல்றதை வச்சு சொல்றாரா? ஆளுங்கட்சி தரப்பில் கொடுக்கப்படுகிற அழுத்தத்தை வைத்து சொல்றாரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு சட்டத்தின் முன்பு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள், seeman மாதிரி எத்தனையோ பொம்பளை பொறுக்கிகளை வழக்குகளை அவர் சந்திச்சிருக்கிறார். அதன் மூலமாக அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம், சட்டம் சொல்லி இருக்கிற செய்தி, இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து seeman இந்த தவறை செய்திருக்க கூடும் என்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு அழுத்தமாக எழுது. எழுந்ததற்கு பிறகு அந்த நீதிபதி என்ன உத்தரவு பிறப்பிக்கிறார்னா, ஒரு குறிப்பிட்ட கால வரையறையை கொடுத்து இந்த கால வரையறைக்குள் இதை விசாரித்து முடிக்கணும்னு சொல்றாரு. இப்ப விசாரிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? காவல்துறைக்கு இருக்கு. அப்ப காவல்துறை இந்த குறிப்பிட்ட அவகாசத்துக்குள் இந்த வழக்கை முடிக்கணும்னு வேகம் காட்டத்தானே செய்வாங்க. ஏன்னா உத்தரவு பிறப்பிச்சது நீதிமன்றம். இந்த அவகாசத்துக்குள் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரித்து இந்த வழக்கு குறித்த விசாரணை முடிவுகளை காவல்துறை கொடுக்கலன்னா காவல்துறை மேல கண்டெம்ட் ஆஃப் the court ஆயிரும். காவல்துறையினுடைய அதிகாரிகள் நாளைக்கு கூண்டில் ஏறி பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். இதுதான் சார் இந்த வழக்கு கடந்து வந்திருக்கிற பாதை. அதனாலதான் இந்த வழக்கு வேகம் எடுத்தது. நீங்க போய் கொடுத்த மனுவை நீதிபதி ஏற்கல, நீதிபதி அதை மறுத்துட்டாங்க. இது விசாரணைக்கு உகந்த வழக்கு தான், இது விசாரணை நடத்த வேண்டிய வழக்கு தான், இந்த விசாரணையை முடிச்சு வைக்க முடியாது, இந்த வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாதுன்னு சொன்னது நீதிமன்றம். நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பேரில் நடைபெறுகிற விசாரணை. இந்த விசாரணைக்கு நீங்கள் நேரில் ஆஜராவதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இதே வேகம் வந்து ஏன் பொள்ளாச்சிக்கோ அல்லது அண்ணா யூனிவர்சிட்டிக்கோ காட்டலன்ற ஒரு கேள்வி கேட்கிறார் அவரு.
சார், பொள்ளாச்சி விவகாரத்துல காட்டலன்னு யார் சொன்னது? பொள்ளாச்சி விவகாரத்திலும் இந்த வேகம் காட்டப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக பொள்ளாச்சி வழக்கு குறித்த விசாரணையும் காவல்துறையினுடைய விசாரணையின் கீழ் தான் இருக்கு. ஏன் வேகம் காட்டப்படலைன்னு கேட்டா நீதிமன்றம் இந்த அவகாசத்துக்குள்ள முடிக்கணும்னு கெடு விதிச்சிருச்சா பொள்ளாச்சி விவகாரத்துல? இல்லையே. அப்ப ஒரு குறிப்பிட்ட அவகாசத்தை கொடுத்து ஒரு நெருக்கடியை கொடுத்தது நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கு ஒபே பண்ண வேண்டிய இடத்துல, கீழ்ப்படிய வேண்டிய இடத்துல இருக்கிறது காவல்துறை. அதனால் காவல்துறை தன்னுடைய பணியை செய்யறாங்க. இன்னொன்னு, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தினுடைய வழக்கு இதை விட வேகமாக முன்னெடுக்கப்பட்டது சார் காவல்துறையால. இதை விட வேகமாக விசாரணை நடந்துச்சு. இதுவாது ஒண்ணுமில்ல, இன்னைக்கு ஆஜராகல அப்படின்னு சொன்னா நாளைக்கு ஆஜராகுங்கன்னு புது சம்மனை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த வழக்குல அப்படியெல்லாம் நடக்கல. உடனே கைது நடவடிக்கை எடுத்ததுக்கு பிறகு அவர் மீது முழுமையான விசாரணை, அவரை உடனே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க, அடுத்து கஸ்டடியில எடுத்துட்டாங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதை விட வேகமாக நடந்துச்சு, கைது செஞ்சுட்டாங்க. இப்ப சீமான கைது செய்யல, பொம்பளை கேஸ்ல ஒரு பெண்ணை ஏமாற்றிய வழக்குல கைது செய்யல சீமான. seeman வெளியில் தான் சுற்றி கொண்டிருக்கிறார். இன்னொன்னு seeman சொல்றாருல, நான் வந்து தினந்தோறும் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், நான் என்ன தலைமறைவாயிட்டேன் சார். இங்க தலைமறைவு என்பது அவர் வெளியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல.
உத்தரவு பிறப்பித்திருக்கிற காவல் நிலையத்துக்கு வந்து ஆஜராகாமல் இருப்பதற்குரிய நோக்கம் என்ன? நான் என்ன கேட்கிறேன்னா சார், ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு பெண்ணை ஏமாற்றிய குற்றவாளி, அவர் மீது ஒரு குற்ற புகார் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்காக ஒரு சம்மன் அனுப்பிச்சா, நான் வந்து டூர் ப்ரோக்ராம்ல இருக்கேன், 8 நாள் ஆகும் நான் வர்றதுக்கு, எனக்கு எப்ப வசதிப்படுதோ அப்பதான் வர்றேன்னு காவல்துறை இடத்துல வந்து நீங்க ஒரு அப்ளிகேஷனை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு விளக்கு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்றீங்கன்னு சொன்னா காவல்துறை என்ன சார் செய்யும்? ஓங்கி பெரடியில அடிச்சு பொம்பளை பொறுக்கி நாயே உட்கார்றான்னு சொல்லி கூப்பிட்டு செல்லுல உட்கார வைக்குமா வைக்காத காவல்துறை? இயல்பா தானே செய்யும். ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டு விசாரணைக்கு அழைச்சா விசாரணைக்கு வர முடியாதுன்னு சொல்றியா, உட்கார்றா முட்டி போட்டுன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா காவல்துறையினுடைய அதிகாரிகள்? இது வழக்கினுடைய தன்மை குறித்தது சார். நீங்க யாராக வேண்டுமானாலும் இருங்க. அதனாலதான் நான் ஜெயலலிதா அம்மையாருடைய வழக்கை கோட் பண்ணேன். நீதிமன்றத்துக்கு தெரியும் ஜெயலலிதா அம்மையார் அண்ணா திமுக என்கிற மிகப்பெரிய மக்கள் சமுத்திரத்தினுடைய பொதுச் செயலாளர். அவருடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தமிழ்நாடே அன்றைக்கு அவர் முன்னால் நின்றது. கோட்டை கொத்தளங்கள் அவருடைய காலடியில் கிடந்தன. இது எல்லாம் நீதிமன்றத்துக்கு தெரியுமா தெரியாதா? நீதிபதி குன்ஹாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுதானே உத்தரவு போட்டாங்க. அப்ப என்ன பொருள்னா, எந்த குற்றச்சாட்டு உங்கள் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த குற்றச்சாட்டை பொறுத்துத்தான் நீங்கள் யார் என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும். நீங்க மிட்டா மராசா இருக்கலாம், நீங்க உலகத்துக்கே அதிபதியாக இருக்கலாம், அதெல்லாம் நீதிமன்றம் பார்க்காது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய பார்வை. எனவே அந்த அடிப்படையில் நீதிமன்றம் இந்த வழக்கை பார்த்திருக்கு, காவல்துறை இந்த வழக்கை அப்படித்தான் பார்க்குது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, இப்போ seeman அவர்களுக்கு இன்னும் அந்த தீர்ப்பே வந்து வழங்கப்படல. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவரே வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல குறிப்பிட்டிருக்காரு, நீங்களே வந்து தீர்ப்பு எல்லாம் எழுதி நான் தான் குற்றவாளி அப்படின்றது சொல்லிடுறீங்க. ஆனா seeman என்ன சொல்றாருன்னா, அவங்களை கூப்பிடுங்க, கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒருவேளை தப்பிக்கக்கூடிய நபரா இருந்தார் அப்படின்னா இவ்வளவு கான்பிடண்டா பேசுவாரா?
சார் நான் என்ன கேட்கிறேன், இதை எங்க சொல்லணும்? பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லணுமா, காவல்துறையிட்ட சொல்லணுமா? காவல்துறை சம்மன் அனுப்பிச்சுல, நீங்க ஏன் காவல்துறையிட்ட நேரடியாக ஆஜராகி வளசரவாக்கம் காவல் நிலையத்துல சொல்ல வேண்டிய செய்திகள் எல்லாம் பத்திரிகையாளர்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க? பத்திரிகையாளர்களா சம்மன் அனுப்பிச்சாங்க? பத்திரிகையாளர்களா இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க? இந்த வழக்கை யாரிடம் போய் முறையிட வேண்டுமோ அவர்களிடத்துல முறையிடாம வேற பக்கம் நின்று நீங்க வசனம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கேமராவுக்கு முன்பாக நின்று நீங்கள் முஷ்டி உயர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். இப்ப பிரச்சனை என்னன்னா, இவர் சொல்ற செய்தியெல்லாம் சரின்னே நம்ம வச்சுக்குவோம். நீதிமன்றம் முடிவுக்கு வந்துருச்சு, நான் இன்னும் நிரூபிக்கப்படாத குற்றவாளியாகவே இருக்கேன், நான் செஞ்சேங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு அப்படிலாம் இவர் கேட்கிறார்ல. சந்தேகத்தை தான் நீதிபதி எழுப்பி இருக்கிறார். நீதிபதியும் ஊர்ஜிதப்படுத்தல, நீதிபதி தீர்ப்பு வாசிக்கல, இவர் மேனிப்புலேட் பண்ற வேலையை செய்யறாரு. நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இந்த குற்றங்கள் எல்லாம் நடந்திருக்குமோ என்கிற சந்தேகம் எழுகிறது, எனவே இந்த வழக்கு விசாரிக்க உகந்த வழக்கு. இதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்து. அதனாலதானே அவகாசம் கொடுக்குறாங்க.
நீதிபதிகள் முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா ஏன் சார் அவகாசம் கொடுக்கணும் வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி? இவர் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு எழுதி 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனைன்னு உத்தரவு பிறப்பிச்சுட்டு போலாமே. இவர் அதுக்கப்புறம் வேற கோர்ட்டுக்கு போயிட்டு மேல்முறையீட்டுக்கு போற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருப்பாரு. அப்படி சொல்லல நீதிமன்றம். நீதிமன்றம் சந்தேகம் அழுத்தமாக எழுகிறது என்கிற தன்னுடைய பார்வையை பதிவு செய்து, சந்தேகம் இவர் மீது இருக்கிறது என்பதை உறுதி செய்து, அதனால வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லுது. நீதிமன்றம் புரோட்டோகால் படி வர்றாங்க சார், காவல்துறை புரோட்டோகால் படி வர்றாங்க. இப்ப நீங்க முறையிட வேண்டியது நீதிமன்றத்திலும் காவல்துறை இடத்திலும் தான், பத்திரிகையாளர்களிடத்துல இல்ல. நீங்கள் பேச வேண்டியது காவல் நிலையத்தில் தான், மைக்கு முன்பு இல்ல. நீங்கள் பேச வேண்டியதை எல்லாம் மைக்கு முன்பாக பேசிவிட்டு காவல்துறைக்கு தகவல் சொன்னது, காவல்துறை என்ன டிவியில பார்த்து உங்களோட ரிப்போர்ட் எழுதிக்குவாங்களா? நீங்க உங்க ரிப்போர்ட்டை போய் எங்க சார் சொல்லணும்? காவல் நிலையத்தில் ஆஜராகி தானே சொல்லணும். டிவி பார்த்து டிவி சேனல்ல நீங்க பேசுற செய்திகளை கேட்டு காவல்துறை ஐயா seeman இப்படி சொல்லியிருக்கிறாரு, அவர் நேர்ல ஆஜராகி விளக்கம் அளிக்கிறேங்கிறாரு, எதிர்தரப்பு மனுதாரரை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி நோட்ஸ் எழுதுவாங்களா? அதெல்லாம் செய்ய முடியாது. அப்படியெல்லாம் சட்டத்துல இடம் இல்லை. எனவே நாளைக்கு சம்மன் வந்திருக்கு, நீங்க போங்க, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போங்க, காவல் நிலையத்துல போய் உங்க தரப்பு நியாயங்களை சொல்லுங்க, அவங்கள கூப்பிடுங்கிற உங்களுடைய கோரிக்கையை வைங்க. அதன் பிறகு இந்த வழக்கினுடைய தன்மை எப்படி போகுதுங்கிறத பார்த்து நீங்க விமர்சனத்தை வைங்க. நீங்க இன்னும் நேரிலேயே ஆஜராகாம வெறும் விமர்சனத்தை மட்டுமே வைத்துக் கொண்டிருப்பது என்பது இந்த வழக்கினுடைய திசை வழி போக்கை வேறு பக்கமாக மாற்றி நீங்கள் குற்றம் செய்திருக்கிறீர்களா செய்திருக்கவில்லையா என்கிற புரிதல் இல்லாமல் மக்களை மடைமாற்றுகிற வேலையை இவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.
ஆனா சார், இறுதியா பார்க்கும் பொழுது நீதிமன்றம் அவங்க சொல்ற உத்தரவின் அடிப்படையில் தான் காவல்துறை இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றதை நம்ம ஏத்துப்போம். ஆனா seeman அவர்களை பழிவாங்கும் நோக்கத்துக்காக குறிப்பா வரக்கூடிய 2026ல வந்து தேர்தல் வருது. அது மட்டும் இல்லாம சமீபத்துலதான் வந்து பெரியார் நான் வந்து நிறைய அடிச்சிருக்கேன், அந்த அடி வந்து அந்த அடினாலதான் இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்றாரு. இப்ப ஏதோ ஒரு வகையில வந்து இந்த காவல்துறை விசாரணை வந்து வேகப்படுத்துறது வந்து ஏதோ ஒரு வகையில அவருக்கு அரசியல் ரீதியான அழுத்தம் வந்து ஆளும் கட்சி கொடுக்கிறதா வந்து அவர் சொல்றாரு.
ஆளுங்கட்சிக்கு seeman மீது அழுத்தம் கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை சார். தொடர் வெற்றிகளை குவித்திருக்கிற வெற்றியின் இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? 2024 மாபெரும் வெற்றி, 2021 வெற்றி, அதன் பிறகு வந்த தேர்தல்களில் எல்லாம் வெற்றி, இடைத்தேர்தல்களில் எல்லாம் வெற்றி, உள்ளாட்சி தேர்தல்களில் எல்லாம் வெற்றி, கடைசியாக நடந்த ஈரோடு இடைத்தேர்தலிலும் வெற்றி. ஆனா seeman ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. seeman கடைசியாக நடந்த ஈரோடு தேர்தலில் எந்த கட்சியுமே எதிர்த்து போட்டியிடாத நிலையிலும் கூட டெபாசிட்டே வாங்கல. அப்போ உங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஆளுங்கட்சிக்கு ஏன் வர? அதனாலதான் நான் துவக்கத்திலேயே கேட்டேன், முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லையா? seeman என்ன செய்யறாருன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதும் சீமானுக்கு அழுத்தம் கொடுக்கறதும் தான் ஒரு முதலமைச்சருக்கு. இதெல்லாம் இவருடைய கற்பனை. இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக கடுமையாக அவதூறு வார்த்தைகளால் விமர்சித்த போது கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலமும் எதிர்வினை ஆற்றியதே கிடையாது. கீழ்நிலையில் இருக்கிற தொண்டர்கள் பேசியிருக்கலாம், கொந்தளித்திருக்கலாம், அது அவர்களுடைய மனநிலை. என்றைக்காவது முதலமைச்சர் தன்னுடைய வாயால் நாம் தமிழர் கட்சி என்று அவருடைய கட்சியின் பெயரை சொல்லி இருக்கிறாரா? நீங்க ஒரே ஒரு ஆதாரம் சொல்லுங்க.
என்றைக்காவது ஒரு நாள் முதலமைச்சர் seeman என்று அவருடைய வாயால் சொல்லியிருக்கிறாரா? சொன்னதே கிடையாது. இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, seeman என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரி அல்ல என்பதில் உறுதியாக இருக்கிறார் முதலமைச்சர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் உறுதியாக இருக்கிறார். இவர் கற்பனை செஞ்சுக்கிறாரு. இங்க இருக்கிறார் பாருங்க, இவ்வளவு பெரிய மாவீரன், அவர் தான் எனக்கு எதிரின்னு கீழ்நிலையில இருந்து எந்த விதமான பலமும் இல்லாமல் போட்டியிடுவதற்கு திராணி கூட இல்லாதவன் பேசிக் கொண்டிருந்தால் அந்த மாவீரன் இவரை போட்டியாக எடுத்துக்கொண்டதாக நீங்க கருதக்கூடாது. இவன் அந்த மாவீரனை பார்த்து அவரை போல வளர வேண்டும் என்று கற்பனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். சீமானுடைய கற்பனையும் அத்தகையது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். seeman என்ன நினைக்கிறார்னா, திமுக தன்னை எதிரியாக கருதுவதாக அவரே ஒரு மாய பிம்பத்தை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு அப்படிப்பட்ட அவசியம் இல்லை. அந்த நிலைக்கு இன்னும் seeman வந்து சேரவும் இல்லை.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் இங்கு ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது டி நகரில் Thangamayil Jewllery.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.